உலகில் உள்ள லட்சக்கணக்கானோர் வாழ்க்கையின் அழுத்தங்களிலிருந்து நான் எப்படி மீட்கப்படுவது என்று கதறுகிறார்கள். அழுத்தங்கள் மிக அதிகமாக இருக்கின்றன. நேரத்தை சேமிக்க நம்மிடம் சிறந்த தொழில்நுட்பம் உள்ளது. ஆனால் எப்போதும் இல்லாத அளவுக்கு நேரம் குறைவாக உள்ளது. யதார்த்தத்தில் இருந்து தப்புவிப்பது என்பது ஒரு ஆழ்மனதின் செயல்பாடாகும். யோபு, என் நாட்கள் நம்பிக்கை என்று செலவிடப்படுகின்றன என்று சொன்னார். எசாயா தீர்க்கதரிசி, இளைஞர்கள் கூட சோர்வடைந்து தளர்ந்து போவார்கள் என்று சொன்னார். ஆபேலை கொன்ற காயீன் தன் வாழ்க்கையில் ஒரு பயங்கரமான குற்ற உணர்ச்சியை கொண்டிருந்தான். அவன், என் சுமை நான் தாங்கக்கூடியதை விட மிக பெரியது என்று சொன்னான். வேதாகமத்தில் மிகவும் துன்பப்பட்ட ஜோவேல் சாக விரும்பினார். ஆயிரக்கணக்கானோர் ஏதோ ஒரு மனநோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாம் வேதனை உள்ள தலைமுறை என்று அழைக்கப்படுகிறோம். இதே போல ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இதை கேட்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்க இருக்கலாம். இந்த சூழ்நிலையில் இருக்கும் உங்களுடன் தேவன் பேசும்படியாக இந்த செய்தி உங்கள் காதுகளில் கேட்க வைக்கிறார். உங்கள் வீட்டில் பதற்றம், வேலையில் பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள், வாழ்க்கையை சமாளிப்பது எப்படி? நாம் வாழ்க்கையை பார்த்து பெருங்குரல் எடுத்து கத்த விரும்புகிறோம். வாழ்க்கையிலிருந்து தப்பிக்க விரும்புகிறோம். சங்கீதக்காரன், ஆ, புறாவுக்கு இருப்பதை போல் எனக்கு சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன் என்று சொன்னார். ஒருவேளை நீங்களும் அதே போல் உணர்வோடு இருக்கலாம். நீங்களும் அப்படி சொன்னதுண்டா? என் பிரச்சனையிலிருந்து நான் பறந்து போய் விலகி சென்று இளைப்பாறுதல் பெற விரும்புகிறேன் என்று. சங்கீதக்காரனின் தப்பிக்கும் ஏக்கம் இன்று உலகின் அநேகருடைய, குறிப்பாக சொல்லப்போனால் இந்த உலகனுடைய அழுகையாக மாறியுள்ளது. ஆனால் உங்களுக்கு வழி இருப்பதாக தெரியவில்லை. அந்த மக்களிடம் இயேசு நானே வழி என்றும் வழி என்று சொன்னார். நானே வெளியேறும் வழி என்று சொன்னார் இயேசு. நானே வாசல், என் மூலமாக ஒருவன் நுழைந்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொன்னார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். இயேசு நானே வழி, சத்தியம், ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்னார்.
தேவனின் பார்வையில் மனிதன் ஒரு தனிப்பட்டவன். மேலும் தேவன் உன்னை ஒரு தனிப்பட்டவனாக பார்க்கிறார். அவர் உன்னை நேசிக்கிறார். அவர் உங்கள் தலையின் முடிகளை கூட எண்ணியிருக்கிறார். சிட்டுக்குருவி விழுவதையும் பார்க்கிறார். அவர் உங்களையும் நேசிக்கிறார். உங்களில் ஆர்வம் கொண்டிருக்கிறார். அவர் நீங்கள் அவரிடம் பேசி உங்கள் பிரச்சனைகள் என்னவென்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். அவர் உங்களுக்கு உதவுவார். அவர் உங்களை மிகவும் நேசித்ததால் உங்களுக்காக சிலுவையில் மரித்து தன் இரத்தத்தை சிந்தினார். நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அவரை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். நீங்கள் பரலோகம் போவீர்கள். முதலில் உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்த தேவையில்லை. கிறிஸ்துவை கண்டுபிடிக்க வீட்டுக்கு சென்று ஏதாவது நல்லது செய்ய தேவையில்லை. நீங்கள் கிறிஸ்துவிடம் வந்த பிறகு அதை செய்கிறீர்கள். ஒரு மருத்துவரிடம் செல்வதற்கு முன் நாம் நம்மை நலமாக்கிக் கொள்ள தேவையில்லை. அவர் நோயாளிகளை பார்க்கிறார், நலமாக இருப்பவர்களை அல்ல. இயேசு பெரிய மருத்துவர் என்று அழைக்கப்பட்டார். அவர் நலமாக இருப்பவர்களுக்கு அல்ல, நோயாளிகளுக்கே மருத்துவர் தேவை என்று சொன்னார். நாம் அனைவரும் பாவிகள். நீங்களும் அப்படித்தான். குருடன் எப்படி இருந்தானோ அப்படியே இயேசுடம் வந்தான். தொழுநோயாளியும் எப்படி இருந்தானோ அப்படியே வந்தான். நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே இன்று இரவு இந்த நேரம் கிறிஸ்துவிடம் நீங்க வாருங்கள். ஒருவேளை இதை கேட்கிற பிள்ளை நான் கிறிஸ்துவிடம் தான் இருக்கிறேன் என்று நீங்க கூறலாம். என்று மீண்டும் அவருடைய பாதத்தில் வந்து அவரை நோக்கி பாருங்கள். நீங்க எதையும் சுத்தம் செய்யவோ துணிகளை மாற்றி உங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் சிறந்த ஆடையை அணியவோ தேவையில்லை. நீங்கள் எப்படி இருக்கிறீர்களோ அப்படியே வந்து, ஆண்டவரே, நான் கிறிஸ்து தேவைப்படும் ஒரு நபர், நான் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறேன் என்பதை நான் அறிய வேண்டும், நான் விசுவாசிக்க என்ன செய்ய வேண்டும் என்று கேளுங்கள். நீங்கள் ஒரு சிறு பிள்ளையைப் போல ஆக வேண்டும். புதிய ஏற்பாடு முழுவதும் நாம் விசுவாசத்தினால் தேவனுடைய ராஜ்யத்தில் நுழைகிறோம் என்று வேதாகமம் கூறுகிறது. எனவே விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்ட நாம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக தேவனுடன் சமாதானம் அடைந்திருக்கிறோம். எபேசியர் ரெண்டில் கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று கூறப்பட்டுள்ளது. இப்போது கிருபை என்றால் நீங்கள் சம்பாதிக்காத ஒன்று, அதற்காக நீங்கள் உழைக்கவில்லை. உங்கள் வழியில் நீங்கள் பரலோகம் செல்ல முடியாது.
அங்கு செல்ல நீங்கள் போதுமான அளவு நல்லவராக இருக்க முடியாது. விசுவாசம் என்ற வார்த்தை அர்ப்பணிப்பு, சரணடைதல் குறிக்கிறது. நீங்கள் கிறிஸ்து எனும் ஒருவரை விசுவாசிக்கிறீர்கள். அந்த விசுவாசம் என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையை அவரிடம் ஒப்படைக்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. உங்கள் எதிர்காலத்துக்காக நீங்கள் எதையும் நம்பவில்லை. நான் கேள்விப்பட்ட ஒரு சிறுவன் சொன்னான், இந்த வாழ்க்கை குறுகியது, ஆனால் நான் கேட்டவற்றில் நித்தியம் மிகவும் நீண்டது. அதனால் நாம் நித்தியத்துக்காக தயாராகுவதற்கு நாம் நேரத்தை செலவிடுவது நல்லது என்று. ஏனென்றால் அடுத்த மணி நேரம் என்ன கொண்டு வரும், அடுத்த நாள் என்ன கொண்டு வரும் என்று நமக்கு தெரியாது. எனவே இப்பொழுதே ஏற்க வேண்டிய ஒரு நேரம். இன்றே இரட்சிப்பின் நாள். உங்களால் முடியும் போதே அவருடைய சமூகத்துக்கு வாருங்கள். அவரை நோக்கி பாருங்கள். நிச்சயமாய் நீங்கள் எந்த பகுதியிலிருந்து வெளியேற முடியாமல் இருக்கிறீர்களோ, எந்த சூழ்நிலையிலிருந்து நீங்க வெளியேற முடியாம இருக்கிறீங்களோ, எந்த காரியம் நான் காத்திருக்கிறேன், இத்தனை நாட்கள் ஆகிவிட்டதே, ஒரு அற்புதம் நடக்காதான்னு நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களோ, தேவப்பிள்ளையே, இந்த நேரம் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், இந்த செய்தியை கேட்டவுடன் ஒரு ஐந்து நிமிடங்கள் அவருடைய பாதத்தில் அமர்ந்திருங்கள். இதில் கூறப்பட்டதைப் போல அவரை நோக்கி பார்த்து கேளுங்கள். அவரே வழியாயிருக்கிறார். அவர் உங்களுக்கு வழியில்லாத இடங்களில் வழி உண்டு பண்ணுகிறவர். நிச்சயமாய் உங்கள் கண்ணீரை துடைப்பார். நிச்சயமாய் நீங்கள் இந்த செய்தியின் பின்பு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். அதை அநேகருக்கு சாட்சியாய் சொல்லுவீர்கள். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.